அடுத்த மாதம் தேர்தல் வந்து விட்டது. யாருக்கு ஓட்டு போடலாம்? நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இப்படி பைபிள் எடுத்து வச்சுட்டு இப்படி கையை வைக்கலாம். நான் அப்படி வச்சவொடனே ஒரு வார்த்தை வருது, அத்தாயி நாதானை பெற்றான் அப்படின்னு வருது. ஆ, ஆண்டவர் எனக்கு ஆ என்ற எழுத்தை காண்பித்து விட்டார், நான் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன். உடனே வீட்டில் மனைவி சொல்கிறாங்க, இல்லைங்க நான் இப்படி கையை வச்சேன், திட்டம் அப்படின்னு வந்திருக்கு, தி, அப்போ நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன். பாரம்னு வார்த்தை வந்துருச்சு, பா, நான் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவேன். இப்படியெல்லாம் கூட அப்படியே வசனத்தில் கையை வச்சு எழுத்தை வச்சுக்கிட்டு ஓட்டு போடக்கூடிய சிலரும் இருக்கிறார்கள். இன்னொரு ஒரு நபர் கடந்த முறை இதே மாதிரியான ஒரு தேர்தல் சமயத்தில் நான் அவரோடு பேசி கொண்டிருந்த போது அவர் சொன்ன செய்தி இன்னும் ஆச்சரியம். அதாவது ஆச்சரியம் சொல்றதை விட அதிர்ச்சி அது. அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தா, ஆண்டவர் வேதாகமத்தில் இனி வரக்கூடிய நாட்கள் கடினமாக இருக்கும்னு எழுதி வச்சுட்டாரு. அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி வரப்போகிறது. அப்ப தேவனுக்கு விரோதமான ஆட்சியாளர்கள் தான் இனி வந்தாதான் அந்த அந்தி கிறிஸ்துவினுடைய ஆட்சி, அந்த கடினமான ஆட்சிகள் எல்லாம் வரும். இப்ப நாம நல்லவர்களையும் கிறிஸ்தவர்களுக்கு வேறு சில நன்மையான காரியங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டோம்னு சொன்னா தேவ திட்டம் எப்படிங்க நிறைவேறும்? ஆகவேதான் நமக்கு எதிரானவர்களுக்கு நான் ஓட்டு போட்டு அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்காக நான் இப்பயே தேவனுக்கு உதவி செய்கிறேன், இப்படியெல்லாம் கூட பேசின நபர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அடிப்படையாக வேத ஞானம் இல்லாமல், ஏன் குறைந்தபட்சம் ஒரு பொது அறிவு கூட இல்லாமல் நாம் இருக்கிறோமே என்ற கேள்விதான் எழும்புகிறது. யாருக்கு ஓட்டு போடலாம்? நீங்க இன்னாருக்குத்தான் ஓட்டு போட வேண்டும் என்று யாரும் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு வேதாகமம் சில அறிவுரைகளை நமக்கு வழங்குகிறது. நேரடியாக ஓட்டு போடுவதை குறித்தோ தேர்ந்தெடுப்பதை குறித்தோ வேதம் எந்த ஒரு இடத்திலும் பேசாவிட்டாலும் கூட நாம் ஞானமாக நடக்க சொல்லி வேதம் சொல்லுகிறது. உதாரணமாக, நாம் சமாதானமாய் வாழுவதற்காக நீங்கள் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லுகிறது. எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் சமாதானம் உள்ளவர்களாய் நடக்க அப்படின்னா தேசத்துல எந்த பிரச்சனையும் வராமல் எல்லாருக்கும் சமாதானமான ஒரு சூழ்நிலை நிலவ நீங்கள் ஜெபியுங்கள் என்று சொல்லுகிறது. பொதுவாக ஜெபத்தோடு கூட நம்ம எல்லாவற்றையும் நிறுத்தி கொண்டு விடுகிறோமா? இல்லை. ஒரு விஷயத்திற்காக ஜெபியுங்கள் என்று சொன்னால் அதன் அர்த்தம் அதற்காக நீங்கள் பிரயாசப்படுங்கள் என்றும் தான் அர்த்தம். சரியா? நீங்கள் விசுவாசத்திலே வளர, கீழ்ப்படிய, நீங்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய ஜெபியுங்கள் அப்படின்னா ஜெபிக்கிறது எதற்காக? அந்த விஷயத்தை நான் செயல்முறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக. அப்ப நான் ஒரு ஞானத்தோடு நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கிறேன். முதல்ல கிறிஸ்தவர்களே, நீங்க ஓட்டு போடணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஓட்டு போட்டு தான் ஆகணும். நீங்கள் யாரையாவது ஒருவரை தேர்ந்தெடுத்து ஆக வேண்டும். அட்லீஸ்ட் எனக்கு யாருக்குமே ஓட்டு போட விருப்பம் இல்லை என்கிற ஒரு ஆப்ஷனையாவது நீங்கள் என்ன செய்து ஆகணும், நீங்கள் தெரிவு செய்து ஆக வேண்டும். அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. நிறைய கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு வாய்ப்பிருந்தும் ஓட்டு போட போவதே இல்லை. கேட்டால் கிறிஸ்தவத்திற்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து நீங்கள் அப்படி இருக்க வேண்டாம். நீங்கள் கண்டிப்பாக ஓட்டு போட வேண்டும். யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாட்டு நலனை யோசியுங்கள். இந்த நாட்டுக்கு இவர்கள் வந்தால் இவர்கள் சரியாய் செயல்பட வாய்ப்பு இருக்கிறதா? அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி அவர்கள் நடப்பாங்களா? இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள்னு சொல்லிட்டாலே எல்லாருமே தவறு செய்யக்கூடியவர்கள் என்ற ஒரு நிலைமைக்குள்ள வந்து விடுகிறார்கள். ஆனால் இவர்களில் ஒரு சிலர் பரவாயில்லை என்று சொல்லுகிறவர்களை நீங்கள் யோசித்து தேர்ந்தெடுக்க வேண்டும். இதுல வந்து தேவன் எனக்கு வந்து அப்படியே காமிச்சு கொடுப்பாரு, அப்படியே என் கனவுல வந்து இந்த கட்சியை காமிப்பாரு, இப்படிப்பட்ட எந்த ஒரு நம்பிக்கையையும் நீங்கள் வைத்து கொள்ள வேண்டாம். தேவன் நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று விரும்புகிறவராக இருக்கிறார். சில போதகர்கள் இப்படி சொல்லுவார்கள், இந்த முறை ஆண்டவர் என்கிட்ட இப்படி சொல்லிட்டாரு, இந்த கட்சியை தேர்ந்தெடுக்க வேண்டும், இந்த கட்சியை தேர்ந்தெடுக்க கூடாது. போதகர்களிடத்துல ஆண்டவர் இப்படி எதையும் சொல்ல மாட்டார். என்றைக்குமே இந்த மாதிரியான போதனைகளை நம்பாதிருங்கள். தேவன் உங்களுக்கு அறிவை கொடுத்திருக்கிறார், ஞானத்தை கொடுத்திருக்கிறார். யாரை தேர்ந்தெடுத்தால் இந்த தேசத்திற்கு சரியாக இருக்கும் என்று யோசியுங்கள். சில அரசியல் கட்சிகள் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கே விரோதமாய் செயல்படுவது போல நமக்கு தெரிந்தால் நிச்சயமாக நான் தெரிந்தே அவர்களை தேர்ந்தெடுக்க கூடாது. இயேசு கிறிஸ்துவை நேரடியாகவே எதிர்க்கக்கூடிய சில அரசியல் கட்சிகள் இருப்பார்கள். அவர்களை நம் ஆட்சிக்கு கொண்டு வரும் பொழுது இன்னும் அவர்கள் தேவையற்ற பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இது எனக்கு ஒரு அடிப்படை அறிவு. அப்ப நான் யோசிக்கிறேன், நிச்சயமாக ஒரு மதத்தை மாத்திரமே மையப்படுத்தக்கூடிய எதையுமே நாம் ஊக்குவிக்க கூடாது. ஸோ இந்த மாதிரி சில சிந்தைகளை நான் மனதில் வைத்து கொண்டு நான் தேர்ந்தெடுக்க வேண்டும். இதுல வந்து கர்த்தர் எனக்கு ஜீபூம்பான் அப்படின்னு காமிச்சிருவாரு அப்படின்னு ஒருபோதும் நீங்கள் எண்ணி விடாதிருங்கள். சிந்தித்து நீங்கள் எல்லோருமே ஓட்டு போட வேண்டும் என்று அன்பாக தாழ்மையாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இது நம்முடைய கடமை. சரி, இதோடு கூட ஒரு சில கிறிஸ்தவர்கள் நமக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்டவர்களை விட்டும் விலகுங்கள். நாம ஒரு அரசியல்வாதியாக போய் ஏதோ பெருசா நான் வந்து அரசியல்வாதியாகவே வாழணும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் நமக்கும் அரசியலுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. சமுதாயத்திலிருந்து நாம ஒதுங்கி இல்லை, நாம் தான் சமுதாயத்தை கட்டமைக்கக்கூடியவர்களா இருக்கிறோம். சமுதாயத்தை நல்வழிப்படுத்துவதற்காக இந்த உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறோம், ஒளியா இருக்கிறோம். நீங்கள் இந்த உலகத்திற்கு உப்பா இருக்கிறீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. உப்பு எந்த பொருளையும் கெட்டுப்போக விடாது. இந்த உப்பு பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறது. நீங்களும் நானும் இந்த சமுதாயத்தை கெட்டுப்போக விடாமல் பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்கிறோம். அன்றைக்கு மிஷினரிமார்கள் இந்த இந்தியாவுக்கு வந்த பொழுது அவங்க சமுதாயத்தையே தலைகீழாக புரட்டி போட்டார்கள். அவங்களுடைய வேலை வெறும் மதம் மாற்றுவது என்று சொன்னால் அதை மட்டும் செஞ்சுட்டு போயிருந்திருக்கலாம். இன்னைக்கு இந்தியாவே கிறிஸ்தவ மதமாய் மாறி இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. அன்றைக்கு இருந்த உயர் குலத்தில் இருந்தவங்க நிறைய பேர் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டாங்க, தாழ்ந்த குலத்தில் இருந்தவர்கள் ஏற்றுக்கொண்டாங்க. நான் உயர்குலம் தாழ்ந்த குலம் இல்லை, அன்னைக்கு இருந்த அந்த அமைப்பின்படி சொல்லுகிறேன். எத்தனையோ பேர் ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் இவர்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டு வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி அவர்களுக்கெல்லாம் சலுகையை குடித்து அழகாய் அப்படியே போயிருந்தா இந்நேரம் இந்தியாவே ஒரு கிறிஸ்தவ மத நாடாய் மாறி இருக்கும். ஆனால் மிஷினரிகள் அப்படி செய்யவில்லை. இங்கு இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை எதிர்த்தார்கள். உயர் குலத்திற்கும் தாழ்ந்த குலத்திற்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலே கை வைத்தார்கள். படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு படிப்பறிவை கொடுத்தார்கள். இவ்வளவு தூரம் அவர்கள் எதற்காக மெனக்கெட வேண்டும்? இவர்கள் அரசியல்வாதிகளாக பங்கெடுத்து செயல்பட்டார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் இவர்கள் தங்கள் பொறுப்பை நிறைவேற்றினார்கள். சமுதாயத்திற்கு அளிக்க வேண்டிய பொறுப்பை கொடுத்தாங்க. போராட்டம் நடத்தினார்கள். உடன்கட்டை ஏறும் பொழுது அவர்கள் எதிர்த்து நின்றார்கள். சோ அரசியலுக்கும் கிறிஸ்தவத்திற்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு போதகனோ விசுவாசியோ அரசியல் பேசக்கூடாது என்று யாரும் சொல்லக்கூடாது. அதே சமயத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்ப பார்த்தாலும் அரசியலை பேசிக்கொண்டு நேரத்தை வீணடிக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. ஆக்கப்பூர்வமாய் நாம் செயல்பட வேண்டும். ஸோ நமக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. ஒரு தேர்தல் வருகிறது. நாம நிதானித்து அறிந்து யார் சரியானவர்கள் நீங்க முடிவெடுத்து நீங்க உங்களுடைய ஓட்டை செலுத்துங்கள். நாம அதற்காக ஜெபிப்போம். நல்ல ஒரு ஆட்சியை தேவன் நமக்கு கொண்டு வருவதற்காக அவருடைய சமூகத்தை நாடுவோம். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.